அரச்சலூர் ஐயப்ப சேவா சங்கம் சார்பாக அனைவருக்கும் வரவேற்பு அளிக்கப்பட்டு ஐயப்பனுக்கு தீப ஆராதனை காட்டப்பட்டது. ஆய்வாளர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. நண்பர்கள் வந்து அனைவரும் கலந்து கொண்டாங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா ஐயப்ப சாமி பக்தர்களுமான நண்பர்களுமான சேவா சங்கத்தின் தலைவர்கள், பொருளாளர்கள், செயலாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவரும் இதை சிறப்பாக நடத்த வழி நடத்தினாங்க. பார்த்திங்கன்னா ஆய்வாளர்கள் வந்துட்டு திடீர்னு பார்த்திங்கன்னா அவங்களுமே பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்பாராத விதமாக ரெண்டு ஆய்வாளர்களும் பிளட் டொனேட் பண்ணி சேவா சங்கத்தை மிகவும் பிரமிக்க வச்சு விட்டாங்க. பிரமிப்படைந்த சேவா சங்கத்தினர் அனைவரும் நண்பர்களும் 50க்கும் மேற்பட்ட நண்பர்கள் மிகவும் சிறப்பான முறையில் அனைவருக்கும் வரவேற்பு கொடுத்து பணியை நீண்ட நேரமாக அனைவரும் சிறப்பாக செய்தார்கள். அவர்களை பாராட்டி அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்து கொண்ட நம்ம குரு ஐயப்ப சேவா சங்கத்தின் அரச்சலூர் கிளையை சேர்ந்த தேவா அவர்கள் மிகவும் சிறப்பாக இதை செய்தார். அவருக்கு பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்கள் அனைவரையும், காவல்துறை ஐயா அவர்களுக்கும் நன்றி. ஐயா பாருங்கள், பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. மிக சிறப்பாக செஞ்சாங்க. அதில் எல்லாம் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஐயா அவர்களுக்கு நன்றி பிளட் டொனேட் செய்ததுக்கு. ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Line blood donate Erode நண்பர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்வத்துடன் வந்து பிளட்டை டொனேட் பண்ணாங்க. மிகப்பெரிய விஷயங்க. வருஷ வருஷம் நம்ம அந்த சேவா சங்கத்தின் சார்பாக அரச்சலூரில் இந்த முகாமை நடத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் ரொம்ப ஆர்வத்துடன் வந்து எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. எல்லாருமே வந்து பிளட் டொனேட் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஐயப்ப சேவா சங்கத்தை சேர்ந்தவர்கள் பிளட் டொனேட் பண்ணி மிகவும் அசத்திட்டாங்க. அவங்கள என்ன சொல்கிறதுனே தெரியல. யாருமே எந்த விதமான தயக்கமும் இல்லை. மிகவும் அருமை. இவருக்கு பெரும் பாராட்டை கொடுக்கணும். இந்த நிர்வாகத்தை நடத்தி வந்த ஐயப்ப சேவா சங்க தலைவர்கள், பொருளாளர்கள், செயலாளர்கள், அதேமாதிரி குரு அவர்களுக்கும் மிக்க நன்றியாக சொல்ல வேணும். ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய விஷயம் வருஷ வருஷம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்கன்னா ரொம்ப காலமாக செய்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா மிகவும் அருமையாக நடத்தினாங்க. ஈரோட்டிலிருந்து தலைவர்களும் பொருளாளர்களும் செயலாளர்களும் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து கலந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் வரவேற்பு கொடுத்து எல்லாத்தையும் வந்து வழி நடத்தினாங்க. மிகவும் அருமை வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆய்வாளர்களுக்கு, ஆய்வாளர்கள், குழந்தைகள், பெரியவர்களுக்கெல்லாம் வரவேற்பு அளிக்கப்பட்டு இதை வந்து சிறப்பாக நடத்தினாங்க. ஐயா அவர்கள் வந்து இதை நடத்தினதுக்கு வழிமொழிஞ்சு நல்லா வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி மிகவும் பாராட்டி குருநாதர் அவர்களை சிறப்பாக பேசி வழி நடத்தினாங்க. நம்ம குரு தேவா அவர்கள் இந்த சேவையை மிகவும் பாராட்டி ஐயா பேசினாங்க. மேலும் இதை செஞ்சு நல்லா முறையில் செஞ்சு மேலும் மேலும் வளர்ந்து வர வேணும்னு ஐயா வந்து பாராட்டி பேசினாங்க. ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. Blood donate Lion Club Erode அவங்க வந்து மிகவும் அருமையாக வந்து டொனேட் பண்ணி போயிட்டாங்க பிளட்டை. நம்ம பக்தர்கள்ட்டிருந்து எடுக்கப்பட்ட பிளட்டெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் கிட்டத்தட்ட நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா 50க்கு மேற்பட்டவங்க இதில் வந்து பிளட் டொனேட் பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி நம்ம ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓ பாசிட்டிவ் பிளட் கொண்ட நபர்கள் அதிகமாக இருந்தாங்க. ஐயா முதல் கொண்டு, காவல் ஆய்வாளர் முதல் கொண்டு மிக அருமையாக பிளட் டொனேட் பண்ணிட்டாங்க.
அந்த பிளட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி ஈரோடு வந்து பார்த்திங்கன்னா லைன்ஸ் பிளட் டொனேட் பேங்க்குக்கு அனுப்பி வச்சிட்டாங்க. மேடம் வந்து மிக அருமையாக வந்து பார்த்திங்கன்னா பிளட்டெல்லாம் வந்து நீட்டாக பொறுப்பாக எந்த விதமானது இல்லாமல் டேமேஜ் இல்லாமல் எல்லோரும் வந்து பிளட்டை வந்து நீட்டாக எடுத்துட்டாங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் சேஃப்டியாக வந்திருந்தாங்க. யாருக்கும் எந்த விதமானதும் இல்லாமல் அருமையாக பண்ணாங்க. 5 நபர்கள் வந்திருந்தாங்க ஈரோட்டிலேருந்து ப்ளட்டு எடுக்கிறதுக்கு வந்து. அவங்களாம் வந்து எல்லாத்தையும் முன்னின்று எல்லாம் வந்து கரெக்டாக பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து நீட்டாக பேக் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. கரெக்டான அளவு, சரியான அளவு, கரெக்டான அளவு எடுத்து அதை வந்து ஈரோடு கொண்டு போயிட்டாங்க. அதாவது பிளட்டு வழங்கியவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டது. பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அனைத்து நபர்களும் வந்து பிளட்டு டொனேட் பண்ணவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் பிளட் பேங்க் மூலமாக அந்த சேவா சங்கத்தின் ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாகவும் அந்த சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டது. வந்திருக்கும் பெரியவர்களால் அது வந்து பிளட் டொனேட் செய்த நபர்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து வழங்கப்பட்டது. எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்தாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொரு டைமும் கூப்பிட்டு அவங்கள வந்து வர வச்சு அவங்கக்கிட்ட வந்து கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வந்து வந்து அவங்க வந்து அருமையான முறையில் வரவேற்பு கொடுத்தாங்க. ஒரு ஆளை கூட தனியாக கொண்டு போய் இந்தாப்பா வச்சுக்க அப்படின்னு எதுவும் சொல்லலை. எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு செஞ்சாங்க. அதில் வந்து பெரிய ஒரு மாற்றம் இருக்குது. அதை வந்து செய்யக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா நபர்களும் ஒத்துழைச்சாங்க. ஐயப்ப சேவா சங்கத்துக்கு மனமார்ந்த நன்றி. காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் மிகவும் நன்றி. வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி.